Clever Hans அப்படின்னு ஒரு குதிரை வந்து இருந்திருக்கு.
ம்.
ஆக்சுவலா இந்த டாபிக் பேரு நான் Clever Hans வைக்கலாம் தான் சொல்றேன். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை இது. நைன்டீன் தேர்ட்டில ஜெர்மனியில் நடந்த கதை.
ஓ!
இந்த Clever Hansங்கிறது அப்போ வந்து ஃபுல் ஜெர்மனில பயங்கர ஃபேமஸ். சோசியல் மீடியா எதுவுமே கிடையாது. ஆனா அந்த குதிரை வந்து ஜெர்மனில நீங்க யார்கிட்ட போய் கேட்டாலும் அந்த குதிரையை பத்தி தெரியும். இந்த கான்செப்டுக்கு நம்ம அனிருத்லாம் போற மாதிரி அது வந்து டவுன் டவுன் சிட்டி சிட்டியா டூர்லாம் போகும் குதிரை.
குதிரை. ஆ.
ஏன்னா அந்த குதிரைகிட்ட போயிட்டு நீங்க என்ன மேத்தமெட்டிக்கல் கொஸ்டின் கேட்டாலும், ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோர் இன்ட்டு த்ரீ எவ்வளோ அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அது காலை வந்து இப்படி கீழே டப் டப்னு டுவெல் டைம்ஸ் கரெக்டாக அடிக்கும்.
ம். ம். ஆ.
அது அது சரி, அது ஒரு இது. சரி, நம்ம சொல்றது ஏதோ பண்ணிட்டு இது பண்ணணும்னு சொல்லிட்டு சும்மா நீங்க கையில, ஐ மீன் ஒரு பெரிய பேப்பர்ல லெவன் மைனஸ் ஃபைவ்னு எழுதி காமிச்சு what is the ஆன்சர்னு கேட்டீங்கன்னா சிக்ஸ் டைம்ஸ் கரெக்டாக இது பண்ணும்.
ம்.
இது வந்து சரி யாரோ அந்த ப்ராக்டிஸ் பண்ணவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணா, எந்த ஸ்ட்ரேஞ்சர் வந்து கொஸ்டின் கேட்டாலும் அது கரெக்ட் ஆன்சர் பண்ணும்.
பாரேன்.
எப்படி இதுன்னு எல்லாருக்கும் அவ்வளோ ஆச்சரியம். நைன்டீன் தேர்ட்டிங்கிறது அவ்வளோ கொஞ்சம் அட்வான்ஸ் இல்லாத டைம் இருந்தாலும் ஒரு நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல சயின்டிஸ்ட்லாம் வந்து இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் டீம் அனுப்பிட்டாங்க.
ஆகும். ம்.
இது எப்படி நீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அவங்களும் எல்லாமோ ட்ரை பண்றாங்க. ஸ்ட்ரேஞ்சர் தான் மூணு வருஷம் ட்ரை பண்றாங்க, கண்டே பிடிக்க முடியல.
ம். அவங்களால முடியாது.
இப்ப யாரால கண்டுபிடிக்க எப்படி சொல்லுங்க பாக்கலாம்.
என்னால முடியுமே! கூடு விட்டு கூடு பாயறதுங்க. எவனோ கூடு விட்டு கூடு பாயறதுக்கு உள்ள போய் உட்கார்ந்துட்டான்.
கூட இருக்கா? அப்படிதான் அப்படி ஒரு தியரி கூட வந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு வருஷம் கழிச்சு ஒரு சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிடுறாரு எப்படி அப்படின்றது.
ம். பரவாயில்லையே! ஆ. ம்.
உங்களுக்கு ஏதாவது கெஸ் பண்ண முடியுதா? கொஞ்சம் out of the box think பண்ணீங்கன்னா நீங்க, இல்ல நானும் கெஸ் பண்ணல படிக்கும் போது ரீட் பண்ணும்போது, பட் ஆக்சுவலா ஒரு மேஜிக் மேஜிக்லாம் எப்படி பண்றாங்க அதை மாதிரிதான் கிட்டத்தட்ட ஒரு விஷயம்.
ஆ.
ஆனா அதுக்காக குதிரை மேஜிக் பண்ணுது அப்படின்னு சொல்ல வரல.
ஓ! ஆ.
ஆஹ்
குதிரைய வச்சு யாரோ மேஜிக் பண்றாங்க.
குதிரையை வச்சும் யாரும் மேஜிக் பண்ணல. ஸோ இது எப்படி அவர் கண்டுபிடிக்காருன்னா, it's it's psychological thing.
அடுத்த எபிசோட்ல வேணா சொல்லலாமா இத? இப்படியே ஒரு கிளிஃப் ஹேங்கரா விட்டு.
இல்ல இது வந்து அப்படி விட்டோம்னா அது கனெக்ஷன் இருக்கா தெரியல. எப்படி வந்து அந்த குதிரை கண்டுபிடிக்குதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க போயிட்டு ஃபோர் இன்ட்டு த்ரீ எவ்வளோன்னு கேட்டா
ம்.
அது வந்து அதை டேப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும். அது டேப் பண்ண ஸ்டார்ட் பண்ண அடுத்த செகண்ட் உங்களை வந்து அது க்ளோஸா மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சுட்டே இருக்கும்.
ம். நோட்டீஸ் ஓ!
அது நீங்க எயிட் வரும்போது உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் கவனிக்கும், நைன் வரும்போது கவனிக்கும், டென் வரும், அதுக்கு ஆன்சர் டுவெல்லாம் தெரியாது.
ம்.
ஆனா எந்த ஆன்சர் கரெக்டா வரும்போது உங்க ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு அதுக்கு தெரியும்.
ம். தெரியும். ம்.
கரெக்டா டுவெல் வரும்போது you are expecting that success in your face. அந்த இதை கரெக்டா ரீட் பண்ணிரும்.
ம்.
நீங்க கிளாப் பண்றதுக்கு ரெடி ஆயிருக்கு, எல்லாத்துக்குமே ரெடி ஆயிருவீங்க. அதை அது ரீட் பண்ணிரும்.
ம்.
அதுக்கப்புறம் அதை டேப் பண்ணும். இப்படிதான் எல்லா கொஸ்டினுக்குமே அந்த ஆன்சர் கண்டு அது பேர் அதனால Clever Hans வச்சிருக்காங்க.
Bloody clever mind.
இதே மாதிரி ஆமா இதே மாதிரி இப்ப நம்ம பண்ண முடியுமா?
Oh clever hands. ஓ! ம்.
வாய்ப்பே இல்லை. ஸோ இது இது வந்து நமக்கு இல்லாத ஒரு எக்ஸ்ட்ரானரி இன்டெலிஜென்ஸ் தான் வந்து ஹார்ஸுக்கு இருக்கு. ஸோ நம்ம ஹியூமன்ஸோட அப்போ வந்து பல அனிமல்ஸ் ரேசஸ் வந்து இன்டெலிஜென்ஸா இரு.